பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் இந்த சிந்தனை துளிகள் நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நாம் இந்த நாளிலும் சில காரியங்களை குறித்து தியானிக்க இருக்கிறோம். ஆம், இந்த உலகம் எவ்வளவு வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாள் இன்று ஆரம்பிக்கிறது, இந்த வாரம் அதோடு முடிகிறதாய் நமக்கு தெரிகிறது. இப்படிப்பட்ட அந்த அவசரமான உலகத்திலும் நாம் பாவத்திற்கு நாம் எப்படி விலகி இருக்க வேண்டும் என்பதை ஒரு அறிஞர் இவ்வாறாக நமக்கு விளக்கியிருக்கிறார். பரிசுத்தத்துக்கு எவ்வாறு நாம் பயப்படுகிறோமோ அதே பயத்தை பாவத்துக்கு நேராகவும் பயப்பட வேண்டும் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஆம் அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு நிதர்சனமான ஒரு வார்த்தை அல்லவா? நாம் பரிசுத்தம் என்று சொல்லப்படும் போது தேவனுக்கு மாத்திரமல்ல, அது எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, ஆம், நாம் அவர் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமோ உணவோ உடையோ, ஆம், எல்லா காரியங்களிலும் நம்ம கீழ்ப்படுகிறதா இருக்கிறோம், அதற்கு தகுந்த முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம். அதே நிலைமையிலே நாம் பாவத்திற்கு நேராக வரும்போது நாம் அதை பாவத்தை தைரியமாய் செய்கிறோம். இதைத்தான் வேதத்திலும் ஒரு வசனம் அழகாக சொல்கிறது. பாவத்தை நான் தண்ணீரை போல பருகினேன், ஆம், தைரியமாய் செய்து கொண்டிருந்தேன் என்று ஒரு வேதம் ஒரு வாக்கியத்தை சொல்கிறது. ஆம் அன்பானவர்களே, பாவம் என்று சொல்லும்போது நாம் ஏதோ கொலை குற்றமோ பெரிய பாவங்கள் செய்வது மாத்திரம் பாவம் அல்ல. சிறு பொய் சொன்னால் கூட அது ஒரு பாவம் தான். ஆம், பாவமானது நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்மளோடு கூட கடந்து சென்று நம்மளை ஆரம்பத்திலே அது பெரிதாக நமக்கு தெரியாவிட்டாலும் அது நம்ம மெல்ல மெல்ல ஒரு கேன்சரை போல நம்மை அரித்து கொண்டே நம்மளை செல்லும். இறுதியிலே நமக்கு மரணம் நிச்சயம் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நாம் முன்னேறி கடவுளுக்கு பிரியமுள்ள ஒரு பரிசுத்தமாகுதலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிற தலைப்பாக இருக்கிறது. ஆகவே நாம் வேதத்திலிருந்து நமக்கு ஒரு காரியம் கற்று தருகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இருக்கிறோம். ஆம் அன்பானவர்களே, பாவத்தினுடைய கூலி நமக்கு நிச்சயம் மரணத்தை தருகிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நாம் நித்திய ஜீவனாகிய கர்த்தரை தெரிந்து கொள்ள அந்த பரிசுத்தமாகுதலை தெரிந்து கொள்ளும் போது அதே வழியிலே பாவத்துக்கு நேரான அந்த பயத்தையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அந்த நாள் தியானித்த ஒரு பகுதியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட செய்தியை ஆசீர்வதித்து தருவாராக. தொடர்ந்து நம் இன்னொரு சிந்தனை துளிகள் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்போம். நன்றி.